வணக்கம். திருப்பாவையின் 15வது பாடல். ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழிகளோடு எவ்வளவு உரிமையோடு இருக்கிறார். சாதாரணமாகவே பெண்கள் தோழிகளாக இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, எல்லாம் சண்டை போட்டுக்குவோம். அது ஜாலியாக தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம சண்டை போட்டுட்டு சமாதானமாயிடுவோம். அது தோழிகளோட இயல்பு. அதுபோல் இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எல்லாரும் இந்த வழக்கம் போல் இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, ஒருத்தி மட்டும் தூங்குறா, மீதி எல்லாரும் எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. காலையில் பரந்தாமனை பாட வேண்டும்னு எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருக்கும் தினம் போய் ஒரு வாசலில் நின்னா கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ஏய் எவ்வளோ தான் நான் உங்களை சொல்கிறது, அழகாக உன்னை கொஞ்சி கூப்பிடுறோம், கிளியே பொண்ணே மணியே நல்லா சொல்லி உன்னை கூப்பிடுறோம், அப்படி கூப்பிட்டு கூட நீ எந்திரிக்க மாட்டேங்கிற, நல்லா தூங்குற, வாய் மட்டும் நல்லா இருக்குது, ஏந்திரிக்கிறேன் ஏந்திரிக்கிறேன் ஏந்திரிக்கவே மாட்டேங்கிறியே, தினம் உன் வீட்டு வாசலில் நாங்கள் வந்து நின்று கூப்பிடணுமா என்ன அப்படின்னு கேட்குறார். இவ சும்மா இருப்பாளா? தூங்கு மூஞ்சியாக இருந்தாலும் அவள் சும்மா இருக்க மாட்டுறா. உடனே என்ன என்னை மட்டும் எல்லாரும் குறை சொல்கிறீங்க, நான் மட்டும்தான் தூங்குறேனோ, நீங்கள்லாம் யாரும் தூங்குறது இல்லையா அப்படின்னு கேட்குறேன். எல்லாரும் பத்தியா வர்றது லேட்டு, இருந்தாலும் எங்ககிட்ட வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வர, நீ கிளம்பு கிளம்பு, நேரம் ஆகுது. அந்த மாயவன் ஒரு பெரிய யானை, அந்த யானைக்கு என்ன பேர், குவலையா பீடம் அப்படின்னு ஒரு யானை. அந்த யானையை அடக்கியவன், எதிரிகளை விரட்டி அடித்து தள்ளி துவம்சம் பண்ணக்கூடியவன், அவ்வளவு அழகான அந்த மாயவன். இந்த ஒரு மாதம் ஒன்று நான் காலையில் எழுந்திரிக்க சொன்னால் நீ எழுந்திரிக்கவே மாட்டேங்கிற, என்ன நாங்கள் மட்டும் கோச்சிக்க கூடாதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த தூங்குற பெண் என்ன சொல்கிறா, எல்லாரும் என்னையே சொல்லாதீங்கப்பா, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா, போய் பாருங்க, அதை முதல்ல போய் பாரு, வெளியில் எல்லாரும் வந்தாங்களா இல்லையாங்கிறத, அதுக்குள்ளே நான் கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு அவ சொல்கிறா. இவங்களுக்கு சும்மா இருக்குமா, கோபம் வருது. உடனே என்ன சொல்கிறாங்க, ஏய் நீ ஏன் வந்து பாரு, எல்லாரும் வந்தாச்சு அப்படி சொல்கிறாங்க. இந்த ஒரு உரையாடல் போல் இந்த பாடல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், அற்புதமான பாடல். மாயவனை கேசவனை பாடுவதற்கு பெண்கள் எல்லாம் காலையில் எழுந்து அழகாக ஆரவாரமாக நம்மளுடைய வேண்டுதல்கள் வேணும், நிறைவேற்றணும், நல்ல கணவன் அமைய வேண்டும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு நினச்சி வரும்போது ஒருத்தி மட்டும் தூங்கிட்டு இருந்தால் மற்றவங்களுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு. அதனால எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சின்ன சின்ன சண்டைகளை அவர்கள் போட்டுக்கொள்கிறார்கள். அதை இந்த பாடலில் மிக அழகாக இயற்கையோடு இயைந்தது இல்லையா இது. ஆண்டாள் நாச்சியாரை நாம் கடவுள் அவதாரமாக வணங்கி வருகிறோம். இருந்தால் கூட அவர்கள் மனித அவதாரம் எடுத்ததால் மனிதர்களுக்குள்ள அந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட அழகாக தன் பாடலில் வெளிப்படுத்துகிறார். இந்த பாடலை நாம் இப்பொழுது பார்க்கலாம். எல்லே இளம் கிளியே இன்னம் ஊரங்குதியோ, எல்லே இளம் கிளியே இன்னம் ஊரங்குதியோ, சில்லென்றழ ஏன் மின் நங்கையீர் போதருகின்றேன், சில்லென்றழ மின் நங்கையீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிவோம், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிவேன். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய், வல்லானை மாயனை பாடேலோரெம் பாவாய். நன்றி. இனி நாளை அடுத்த பாசுரத்தில் நாம் சந்திக்கலாம்.